ஈரோடு மாவட்டத்துல இருக்க அரச்சலூர் அப்படின்ற கிராமத்துக்கு பக்கத்துல இருக்க ராட்டை சுற்றிப்பாளையம் அப்படின்ற இடத்துலதான் தென்னக காசி காலபைரவர் அப்படின்னு சொல்லப்படுற இந்த பிரம்மாண்டமான காலபைரவர் கோவில் இருக்கு. ரீசெண்டாவே யூடியூப்ல இந்த கோவில் வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு வந்தது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா கடன் பிரச்சனை எல்லாமே தீந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. அது கூடவே இன்னொரு விஷயம், இந்த கோவில்ல நம்ம கருவறைக்குள்ளேயே போய் அந்த காலபைரவரை வழிபட்டுட்டு வரலாம். எதர்ச்சியா நாங்க ஈரோடு போயிட்டு எங்க ஊருக்கு திரும்பி வர வழியில இந்த கோவில் வழியா வந்தோம். அப்ப நாங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். கோவிலுக்கு வெளியவே பாத்தீங்கன்னா ஒரு காலபைரவர் சிலை வச்சிருக்காங்க. அங்க வெளியே நிறைய பேர் வந்து பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்கால வந்து விளக்கு ஏத்தி வச்சு கும்பிட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, கோவில்ல ஓரளவுக்கு கூட்டமும் இருந்தது. அதுக்கப்புறம் கோவிலுடைய வாசலை தாண்டி உள்ள போகும்போது நல்ல பெரிய அடி, எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு ஆஹ் ஒரு நாற்பது டு ஐம்பது அடின்னு நினைக்கிறேன். அந்த உயரத்துல வந்து காலபைரவருடைய சிலையை வந்து நிறுவி இருந்தாங்க. இந்த கோவில்ல வந்து கோபுரத்தோட பிரம்மாண்டத்தை விட இந்த காலபைரவர் ரொம்பவே பிரம்மாண்டமா இருந்தாரு. அதை தாண்டி அதுக்கப்புறம் நாங்க கோவிலுக்குள்ள போனோம். கோவில் பார்க்க ரொம்ப நீட்டா அழகா இருந்தது. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கோவில் நீங்க எந்த பக்தரா இருந்தாலும் கோவில் கருவறைக்குள்ள போயிட்டு நீங்க வந்து அவரை வழிபடலாம். கீழே பாக்குறீங்க இல்லையா இந்த லிங்கம், இந்த லிங்கத்து மேல நீங்க எடுத்துட்டு போற ரெண்டு ரூபாய் ஒரு ரூபாய் இல்ல ஒரு பத்து ரூபாய் நோட் ஆகட்டும் காயின் ஆகட்டும், அது அந்த லிங்கத்து மேல வச்சு ஆஹ் வேண்டிட்டு அந்த காசை திரும்ப நீங்க எடுத்துட்டு வந்து பத்திரமா வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்க கடன் பிரச்சனை எல்லாமே தீந்துரும் அப்படின்னு சொல்லி அங்க சொல்லியிருந்தாங்க. இந்த கோவில்ல நான் பார்த்த இன்னொரு விஷயம், மூலிகை திருநீரு பச்சை கலர்ல இருந்தது. பக்கத்திலேயே ஒரு போர்டு போட்டிருந்தாங்க, இது வந்து நீங்க எடுத்துட்டு போகாதீங்க, இங்கேயே வச்சுக்கோங்க, இது மூலிகை திருநீரு, வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு போர்டும் போட்டிருந்தாங்க. மற்றபடி கோவில் எல்லாமே நீட்டா இருந்தது. கோவிலுக்கு வெளியவே, அதாவது ஆஹ் கோவில சார்ந்தவங்களே கருங்காலி மாலை சிலைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டதை வந்து அங்க சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆஹ் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்து என்ன அப்படின்றது என்னன்னா, ஆஹ் நான் கடவுளை வந்து சொல்லவே இல்லை. கடவுள் வந்து நம்மளுடைய நம்பிக்கை தான் வந்து கடவுளுடைய வழிபாடு, அது வந்து என்னுடைய ஆஹ் எண்ணம். ஆனா இந்த கோவிலுக்குள்ள நான் போயிட்டு வெளியே வர வரைக்கும் அங்க இருக்கவங்க எல்லாருமே மணி மைண்டடா இருக்காங்க அப்படின்றத நான் ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் வெளியே வரும்போது ஃப்ரீயா வந்து பிரசாதம் கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தோம். நீங்க இதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்களா? உங்களுக்கும் வந்து எனக்கு ஃபீல் ஆன மாதிரி அவங்க மணி மைண்டடா தான் இருக்காங்க அப்படின்றது உங்களுக்கும் ஃபீல் ஆனது அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது கூடவே இந்த கோவில் பத்தின எனக்கு தெரியாத ஒரு சில விஷயங்கள் இருந்தாலும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.